ஹாய்,
எல்லோருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க எல்லாம்?
எல்லாருமே நல்லா இருப்பாங்க, நாங்களும் நல்லா இருக்கோம். அப்பாவுக்கு வந்து நிறைய பேர் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நல்லா ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூறு பர்சன்ட்டு நல்லா ஆயிட்டார்.
உங்கள் ஆசீர்வாதத்தால் தொண்ணூறு பர்சன்ட் வெற்றிகரமாக, ஒன்று பத்து பர்சன்ட் உடம்பு மட்டும் கொஞ்சம் சதை பிடிச்சா போதும், மற்றபடி உடம்பெல்லாம் சுறுசுறுப்பாகி போச்சு.
ஆமாம், கொஞ்சம் சுறுசுறுப்பாக இப்போ தான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக நல்லா இருக்கார். அதனால தான் நாங்களும் வந்து வீடியோ எடுக்க வந்தோம். தம்பியால் வீடியோ எடுக்க முடியாது, நிறைய கொஞ்சம் வேலை வெளியே போகிறதுனால நாங்கள் தான் எடுத்தாகணும் வீடியோ. இனிமேல் ரெண்டு பேர் தான். அதனால் சரின்னு சொல்லிட்டு இன்னிலேருந்து ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே ஒரு நாள் வீடியோ எடுக்க முடியல, அவரால் நின்று எடுக்க முடியல, கால் வலி, உடம்பு ஒரு மாதிரி டயர்டாகுதுனால சரி வேணாம் பரவாயில்ல நீங்கள் ரெஸ்ட் எடுத்துங்கன்னு சொல்லிட்டு வீடியோவே போடாமல் இருப்போம். கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவே எடுக்கலை, நாங்கள் எடுக்க முடியல.
இனி கண்டினியூவாக நம்ம சேனலில் வீடியோ வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்காக.
இனிமேல் வந்து ஆ ஆமாம், டெய்லி வந்து ஏதாவது ஒன்று நம்ம சமைக்கிறத வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நம்ம இனிமேல் வீடியோ எடுப்போம். அப்புறம் வந்து ரொம்ப நாளாக வந்து எண்ணெயே கொடுக்கல அவருக்கு, எண்ணெய் பொருளே எதுவுமே கொடுக்காதனால எதாவது சாப்பிடணும் போலக்குது, எதாவது ஃபஸ்ட்டு எதாவது செஞ்சு கொடு செஞ்சு கொடு அப்படின்னாரு. அதனால தான் பகோடா பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் வந்து நீல வாக்கில் வந்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தை வச்சு நம்ம ஒரு அருமையான சிம்பிளாக அதிகமாக எதுவுமே சேர்க்காம சூப்பராக ஒரு பகோடா தான் செய்ய போகிறோம்.
சரி, சூப்பர்.
பகோடாவும் ஒரு டீ வச்சு அப்பாவுக்கு திருப்தியாக சாப்பிட வைக்கணும். ஏன்னா ஒரு மாதம் ஆயிடுச்சு அவர் வந்து சரியாக சாப்பிட்டு தானே காரசாரமாக சாப்பிட்டு.
ம், ஒரு மாதம் கரெக்டாக
இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக பகோடா கொடுக்க போகிறேன் நான். பகோடாவும் சூடாக டீ வச்சு கொடுக்கலாம் அப்படின்றதுனால செய்ய போகிறேன். வாங்க நம்ம பகோடா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பகோடாவுக்கு வந்து நான் பெரிய வெங்காயம் நாலு வெங்காயம் வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கிட்டு இப்போ இதை ஒரு பாத்திரத்தை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் வந்து இப்போ இந்த மாதிரி சேர்ந்துருக்கு இல்லையா நம்ம கட் பண்ணது, அதனால் வந்து நல்லா ஆ இந்த மாதிரி உடச்சிக்கணும்.
அதை உடச்சி விட்டுக்கணும்.
இப்படி அழுத்தி பண்ணும்போது தான் அந்த வெங்காயத்தில் தண்ணியெல்லாம் விடும்ல, அப்போ வந்து நம்ம தண்ணி சேர்க்காம க மாவு மட்டும் சேர்த்துக்கலாம்.
ஓ, வெறும் மாவு மட்டும்.
அப்படி கொஞ்சம் வேணும்னா சும்மா அப்படியே தெளித்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவுக்கு உப்பு.
இதுக்கு சோடா மாவுல போகிறது இல்லைல்ல?
அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்,
வெங்காயத்துலேயும் கொஞ்சம் உப்பு இருக்கும் தெரியும் தானே, லைட்டாக உப்பு இருக்கும். அதனால் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கணும். நான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன் காரத்துக்கு. ரொம்ப அதிகமாக காரம் இவருக்கு கொடுக்கக்கூடாதுன்றதுனால வெறும் மிளகாத்தூள் சேர்க்கலை. காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்தா கொஞ்சம் கலராகவும் இருக்கும், காரம் வந்து கம்மியாக இருக்கும். நீங்கள் வேணுன்ற அளவுக்கு காரம் சேர்த்துங்க, அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால்.
இது ஃபஸ்ட்டு செக்கப் எனக்கு. காரம் சாப்பிட்டு பக்கோடா ஆயிலில் போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு தெரியும்னு.
ஆமாம்,
செட் ஆகலாம், அப்படியே விட்டுடணும் எல்லாத்தையும். செட் ஆகிடுச்சுன்னா கண்டினியூ பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் அப்படியே விட முடியாது, கொஞ்ச நாளைக்கு இன்னும் கொஞ்சம் சரியாகலை, காரம் சாப்பிட்டா இன்னும் உடம்பு செட் ஆகலைன்னு கொஞ்சம் பண்ணு பாருங்கள். நான் வந்து நல்லா அழுத்தி நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன் மிளகாத்தூள் உப்பு சேர்த்து. இதில் நம்ம வந்து வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, கடல மாவு தவிர. அதே மாதிரி கடல மாவு வந்து ஃபுல்லாக அப்படியே போடாதீங்க, ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூனு வந்து கடல மாவு சேர்த்து கலந்துக்கலாம்.
அப்படியே கொட்டக்கூடாது.
ஆ அதிகமாகிடுச்சுன்னா மறுபடியும் தண்ணி சேர்க்கணும், அப்புறம் இது வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். வெங்காயத்துலேயும் ஒட்டணும்.
இன்னும் போடு, மாவு பத்தலை. அப்புறமா வரும் ஆனியன் தான் இருக்கும்.
அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், பார்க்கலாம்.
ம்,
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு பத்து ஸ்பூன் வந்து நான் கடலை மாவு சேர்த்துக்கிட்டேன். இவ்வளோ தான் மீதி இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பாருங்கள், கெட்டியாக இருக்குல்ல, லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். சும்மா ஒரு ஸ்பூன்.
அந்த மாவோட எல்லாம் ஓட்டுறதுக்கு வெங்காயத்தோட.
ஆ அதுக்காக தான். ஆ அவ்வளோதான். பாருங்கள், நான் லைட்டாக வந்து தண்ணி தெளித்ததுனால கரெக்டாக போச்சு. நம்ம எடுத்து இப்படி பிரித்து போகிறதுக்கு நல்லாயிருக்கும் பகோடா. கரெக்டாக இருக்குது தானே?
ம் போதும் போதும் போதும்.
அவ்வளோதான். இதை ஓரமாக வச்சுட்டு எண்ணெயும் பற்ற வச்சுட்டு எண்ணெய் காஞ்சி நிற்குது. நம்ம பகோடா ஒரு பக்கம் வந்து டீ.
ஒரு பக்கம் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, ஒரு பக்கம் டீ ரெடி ஆகிட்டுருக்கு.
ஆமாம்,
டீ ஒரு பக்கம், பக்கோடா ஒரு பக்கம். போட்டு கொடு போட்டு கொடு போட்டு கொடு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இதுவாக சாப்பிடணும் போல் இருக்கிற மாதிரி இருக்குது தானே.
ஆமாம் ஆமாம்.
ஒரு பக்கம் நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் காஞ்சிடுச்சு. சூடாக வந்து பகோடா போட்டுக்கலாம். இப்போ லேசாக வந்து தண்ணியில் கை வச்சுட்டு ஒரு முறை கலந்து கொடுத்துருவோம். இப்படி எடுத்துட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட்டுக்கினா ஒரு சூப்பரான பகோடா ரெடி ஆகிடும்.
நேற்று செஞ்சுருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஏன்?
என் பொண்ணு வந்து போனான்ல,
ஓ
வந்துட்டு உடனே போயிட்டான்ல.
ஆமாம்,
ஆ, அவள் சாப்பிட்ருப்பா.
மாப்பிள்ளை சாப்பிட்ருப்பாரா?
ஆ, மாப்பிள்ளை வந்தார் கூட்டும் போகிறதுக்கு, அவர் சாப்பிட்ருப்பாரு.
சரி, இன்னொரு நாளைக்கு செஞ்சு கொடுத்தா போச்சு. இதை வந்து செய்யணும்னு இல்லைலாம் இல்லைல்ல. சரி, உங்களுக்கு உடம்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அப்படியே சாப்பிட்ட மாதிரி ஆச்சு, வீடியோ
நே நான் அதுதான் ஓகே. இதையே நேற்று செஞ்சிருந்தா என் பொண்ணும் சாப்பிட்ருப்பான்னு, நான் வேறு ஒன்றும் இல்லை.
வீடியோவும் எடுத்த மாதிரி ஆச்சு அப்படின்னு தான் சரி.
ம் வீடியோ பார்த்து திட்ட போகிறா ஒன்று,
ஏன்? ஆமாம், ஏம்மா நான் இருக்கும்போது செய்யவே இல்லையே.
நான் இருக்குமா செயலியம்மா அப்படின்னு.
நொறுக்கு தீனி பிரியெல்லாம் வந்து ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டே இருக்கணும். ஆனால் இப்போ வந்து அவ்வளோ சாப்பிட்றதில்ல. என்ன இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, வெயிட் அதிகமாக போடுன்றதால குறைச்சாச்சு. பாருங்க, ஒரு பக்கம் வெந்துருச்சு. அப்படியே திருப்பி போட்டுக்கலாம்.
ம் போடு போடு, திருப்பி போடு, திருப்பி போட்டு சூடாக கொடு.
onion pakoda, வெறும் வெங்காய பகோடா, அதிகமாக மாவெல்லாம் சேர்க்காம. பகோடா கடையில் அப்போல்லாம் வந்து நம்ம வீட்டிலலாம் அவ்வளோ செய்ய மாட்டோம் இல்லையா, கடையில் வாங்கிட்டு வருவார். அப்போ வந்து பொடியெல்லாம் அவர் எடுத்துக்குவார். இந்த வெங்காயத்தோட இவ்வளோ கட்டியாக இருக்கும் பாருங்கள், அதுதான் நான் சாப்பிடுவேன். இந்த வெங்காயம்
அதில் மாவு நிறையா இருக்கும், ஆனாலும் நான் அதை எடுக்கிறது இல்லை. பொடியாக இருக்கிறது வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இல்லை இல்லை எனக்கு பிடிச்சது சொல்கிறேன். இந்த மாதிரி வெங்காயம் மாதிரி இருந்தால் தானே பிடிக்கும். கடையிலே போடும் போதே கட்டியாக இருக்குது போடுங்க அப்படின்னு கேட்பேன் நான். பகோடா வந்து திருப்பி போட்டுட்டேன், நல்லா வேகணும். பாருங்கள், பகோடா பாருங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வரணும். இப்போ எடுத்துக்கலாம்.
பொன்னிறமான கலர் வந்துச்சு.
ஆமாம், காஷ்மீர் மிளகான்றதுனால பொன்னிறம்.
நீங்கள் அந்த மிளகாத்தூள் கூட சேர்த்துங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. நான் காரம் இவருக்கு வேணாம் அப்படின்றதுனால தான் இதை சேர்த்துக்கிட்டேன்.
காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து காரம் கிடையாதா? கலர் தான்.
காரம் ஆமாம், கலருக்கு தான் அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம இருக்கிற மாவு எல்லாமே சுட்டு எடுத்துடலாம். பகோடாலாம் செஞ்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து போட்டுக்கலாம். நல்லா மணமாக சூப்பராக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஓஹோ, வெடிக்குதுன்றதுனாலையா?
ஆமாம், அது சூடு வந்து ரொம்ப இருந்தாலும் இதுவாகிடும்ல, அதனால் ஆஃப் பண்ணிட்டு போட்டுக்கினா கரெக்டாக இருக்கும்.
ம் ம் இதிலே போட்டுக்க இந்த கிண்ணத்தில்.
இதில் போட்டு தான் போடணும், ரொம்ப எண்ணெயாக இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கூட அவ்வளோதானே. வெங்காயம் கட் பண்ணோம், மாவு கலந்து போட்டு பகோடா செஞ்சாச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது.
சூப்பர்.
ம் ஆமாம்,
இதை போட்டு டீ சாப்பிட்றதுக்குள்ளே சும்மா கும்முன்னு இருக்கும் இன்றைக்கி. நீண்ட நாள்
அதுவும் இங்கே வந்து இப்போ கோயம்புத்தூரில் வந்து இப்போ சா இன்றைக்கெல்லாம் ஒரு மூ இதுவாக இருந்தது.
மழை, இப்போ மழை
மழை ஃபுல்லாக இல்லை, இப்போ தான் இப்போ தான் மழை பெஞ்சு நிற்குது. இப்போ வந்து டைம் ஒரு ஆறரை மணி இருக்கும். மழை வந்து அப்படியே கொஞ்சம் ரொம்ப ஊற்ற மழை வந்து ரொம்ப இல்லை, வெளியே போகாத அளவுக்கு மழை போட்டு தான் இருக்குது. அந்த மழைக்கு வந்து சுட சுட பகோடாவும் டீயும் குடிக்கும்போது ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து பகோடா செஞ்சு இந்த மாதிரி மழை காலத்தில் வீட்டில் எல்லாருக்கும் கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் சாயங்கால டைமில் வந்து இது மாதிரி சாப்பிடும் போது. அப்பாவுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு மாதத்துக்கு அப்புறம் நல்லா காரசாரமாக பகோடாவும் டீயை வச்சு கொடுத்துருக்குறேன். சந்தோஷம் தானே?
போதும் போதும், ரொம்ப சந்தோஷம்.
அப்பா வந்து இப்போ சாப்பிட போகிறாரு.
செக்கப் பண்ணிக்கலாம் எப்படி இது காரம் உப்புலாம்.
சவுண்டு கேட்குதுங்க பாருங்க, நல்லா மொறு மொறு மொறுன்னு பகோடா.
சூப்பராக இருக்குது. இது சாப்பிட்டு கொஞ்சம் டீ சாப்பிட்டா மழைக்கு இதமாகவும் இருக்கும், காஞ்சி போன உடம்புக்கு கொஞ்சம் தெம்பாகவும் இருக்கும். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி நீங்களும் மழை நேரத்தில் மழை நேரத்தில் சாயந்தரமாக ஈவினிங் டைம்லேயே போகணும்னு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம்.
இன்னைக்கு மழையாக இருக்கிறதுனால நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு.